வாசிக்கலாம் வேத புத்தகத்தில் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 12வது அதிகாரம் 25ஆம் வசனம். எசேக்கியேல் 12:25.
நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. கலக வீட்டாரே, உங்கள் நாட்களிலே நான் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவேறவும் பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார்.
ஆண்டவர் சொல்கிறார், நான் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவேறவும் பண்ணுவேன். நான் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவேறவும் பண்ணுவேன். நம்முடைய ஆண்டவர் வாக்குத்தத்தங்களின் தெய்வம். வாக்குத்தத்தங்களை கொடுத்து அந்த வார்த்தையை நிறைவேற்றுகிற தெய்வம். அதான் தம்முடைய வார்த்தை குறித்து அவர் ஒரு நம்ம உலக பிரகாரமா சொன்னா ஒரு கேரண்டி கொடுக்கிறார். வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தையோ ஒளிந்து போகாது. எல்லாம் ஒரு நாளும் ஒளிந்து போகாத ஆண்டவருடைய வார்த்தை. இந்த மாத்துல பாருங்க, நான் சொல்லுவேன், நான் ஒரு வார்த்தையை சொல்லுவேன், அது நான் நிச்சயமாய் நிறைவேற பண்ணுவேன். ஏதோ நிறைய வார்த்தைகளை சொல்லணும். இன்னைக்கு அரசியல்வாதிகளை திட்டம் போடுறாங்க பாருங்க, எலெக்ஷன் வரப்போகிற அந்த திட்டம் இந்த திட்டம், நாங்கள் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இனி தமிழ்நாட்டில் யாருமே வேலையே செய்ய வேண்டியதில்லை, வீட்டிலே நிம்மதியா என்ன செய்யலாம், உட்காந்தே சாப்பிட்டுட்டே நீங்க தூங்கிட்டு இருக்கலாம். நிறைய வாக்குத்தத்தம் கொடுப்பாங்க, நிறைய காரியங்களை செய்வாங்க, சொல்லுவாங்க. ஆனா செய்ய முடியாது அவர்களால். கேட்டால் அதுல கஷ்டம், இதுல கஷ்டம், அந்த கஷ்டம், இந்த கஷ்டம் அப்படிம்பாங்க. வேதம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்து தாம் ஒரு வார்த்தை சொல்வார் என்று சொன்னால் அதை சொல்லிட்டு அப்படி இருக்க மாட்டாரு. ஏதோ டென்ஷன்ல சொல்லிட்டேன்ப்பா, ஏதோ ஒரு அவசரத்தை சொல்லிட்டேன், உனக்கு ஆறுதலுக்காக சொல்றேன் அப்படின்னு சொல்ல மாட்டாரு. முன்னாடி ஒரு கதை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு கஞ்சன் ரொம்ப கருமி, அவன் 5 பைசா யாருக்குமே கொடுக்க மாட்டான், அப்படி ஒரு மனுஷன் இருந்தான். அவன் ஒரு பெரிய ஒரு ஜமீன்தார். அவனிடத்துல ஒரு புலவர் வந்தார். வந்து அவர்கிட்ட பாடி, பழைய காலத்துல அப்படிதான் புலவர்கள் அப்படியே ஒருத்தரை பற்றி பாட்டு பாடுவாங்க. உடனே அவர் நிறைய ரூபாலாம் கொடுப்பார். அப்படி நினைத்து கொண்டு இவர் வந்தார். வந்த உடனே அந்த ஆளை பற்றி ஒரு பாட்டு எடுத்து விட்டார். பாட்டு எடுத்து விட்ட உடனே சொன்னாரு, வீட்டுல உட்கார்ந்துருக்க உள்ள பார்த்து சொன்னாரு, மனைவி பார்த்து, ஜானகி ஒரு 1000 ரூபா அவருக்கு கொடு அப்படின்னாரு. இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு, பரவாயில்லையே ஒரு பாட்டுக்கு 1000 ரூபாயா அப்படின்னாரு. உடனே சொன்னாரு, முதலாளி உண்மையிலே உங்களை பார்த்தா பெரிய ஆளா இருக்கீங்க, ஒரு பாட்டுக்கு நீங்க 1000 ரூபா குடிக்கீங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, நீங்க இன்னும் பெருகணும், இன்னும் 4 வார்த்தை அவரை பற்றி புகழ்ந்து சொன்னாரு. உடனே இந்த ஆளு பின்னாடி திரும்பினாரு, ஜானகி 2000 ரூபாய் கொடு அப்படின்னாரு. உடனே இவருக்கு கூட கொஞ்சம் சந்தோஷமாயிட்டு புலவர் கூட கொஞ்சம் புகழ்ந்தாரு, அவர் கூட கொஞ்சம் ரூபாய் கொடுக்க சொல்றாரு. இவரை கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா இவர் புலவர் நின்றுட்டே இருக்காரு, யாரும் வந்து காசு கொடுக்குற மாதிரி இல்லை. இவர் நினைச்சாரு சாப்பாடு போடுவாங்க, அதை போடுவாங்க, இதை போடுவாங்க, எல்லாம் சொல்றாங்களே, சார் ஒருத்தர் கொடுக்க மாதிரி இல்லை. மெதுவா கேட்டிருக்காரு, என்னையா 1000 ரூபாய் நீங்க, 2000 ரூபாய் நீங்க, சாப்பாடு கொடு நீங்க, என்னெல்லாமோ கொடுன்னு சொன்னீங்களே, ஒண்ணுமே எனக்கு வரலையே, யாருமே தரலையே அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. உடனே அந்த ஜமீன்தார் சொன்னாராம், எப்பா நான் உனக்கு உள்ளுக்கு பார்த்து ஜானகி 1000 ரூபாய் கொடு அப்படின்னு சொல்லும்போது உனக்கு எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காரு. சந்தோஷமா இருந்தது. 2000 ரூபாய் கொடுக்கும்போது எப்படி இருந்தது? சந்தோஷமா இருந்தது. அம்மா நீ என்னை பார்த்து பாட்டு பாடினிய, பாட்டு பாடி எனக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. சந்தோஷமா இருந்தது, நான் உங்களை புகழும்போது சந்தோஷமா இருந்திருக்கும். பரவாயில்ல, நீ எனக்கு சந்தோஷத்தை கொடுத்த, நான் உனக்கு என்ன செஞ்சிட்டேன், சந்தோஷம் கொடுத்துட்டேன், அதுக்கு போயிட்டு வா அப்படின்னாராம். இன்னைக்கு உலக மனிதர்கள் சொல்லுவார்கள், ஆனா என்ன செய்ய மாட்டாங்க, நிறைவேற்ற மாட்டாங்க. நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, பிறகு சொல்லுவாங்க ஆமா ஆமா ஏதோ ஒரு காரியத்தில் அன்னைக்கு சொன்னேனே தவிர என்னால செய்ய முடியவில்லைன்னு சொல்லுவார்கள். ஆனா நம்முடைய ஆண்டவரை குறித்து வேதம் சொல்கிறது, நான் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவேறவும் பண்ணுவேன், அதை செய்து முடிப்பேன் அப்படிங்கிறார். செய்து முடிப்பேன். பிலேயாம் சொல்கிறார், அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் பொய் சொல்ல ஒரு மனுஷன் கிடையாது, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் சொன்னா அதை செய்வார். காரணம் என்னன்னா, ஒன்று, என் ஆண்டவர் பொய் சொல்ல மனிதன் கிடையாது, அவர் பொய் சொல்லாத தெய்வம். அல்லேலூயா. தாம் எந்த காரியத்திலும் பொய் சொல்ல மாட்டார். இரண்டாவது, எந்த காரியத்தை சொன்னாலும் அவரால் செய்ய முடியும். இன்னைக்கு மனிதர்கள் அப்படி கிடையாது. ஒரு காரியத்தை சொல்லுவாங்க, கடைசியில செய்யணுங்க எண்ணம் இருந்தா கூட என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஐயோ நான் உனக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன், என்னால் முடியாது, முடியவில்லை என்று சொல்வார்கள். ஆனால் ஆண்டவர் திராணி உள்ள தெய்வம், தாம் சொன்னதை நிறைவேற்ற திராணி உள்ள தெய்வம். ஆதியாகமத்தின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம் நடக்குமா என்று எல்லாராலும் நினைக்கப்பட ஒரு காரியம், எந்த விதத்திலும் நடப்பதற்கு சாத்தியக்கூறு இல்லாத ஒரு காரியத்தை ஆண்டவர் இந்த இடத்துல சொல்கிறார். ஆதியாகமம் 17:19.
அப்பொழுது தேவன், உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனைப் பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பேரிடுவாயாக. என் உடன்படிக்கையை அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் அவன் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன்.
பேர் வேற வச்சிருந்தாரு பாருங்க ஆண்டவர். வயதான காலத்துல கர்ப்பம் அடைவதற்கான எந்தவித மருத்துவ பிரகாரமான சாத்தியக்கூறுகள் இல்லாத ஒரு சகோதரிக்கு ஆண்டவர் சொல்கிறார், இவள் குழந்தையை பெறுவாள். ஈசாக்கு என்று பெயரிடுவார்கள். ஈசாக்கு என்ன மகிழ்ச்சி என்று அர்த்தம். உன் வாழ்க்கையில ஒரு துக்கம் இருக்கிறது, ஏதோ ஒரு காரியத்துல குழந்தை இல்லைங்கிற துக்கம் இருக்கிறது. ஆபிரகாமை பார்த்து கேட்டா, ஐயா உனக்கு என்ன கவலை அப்படின்னு சொன்னா அவர் சொல்ல, ஒரு கவலையும் இல்லை, மாடுகளை குறித்து எனக்கு கவலை இல்லை, ஏன்னா நிறைய மாடு இருக்குது. ஆடுகளை குறித்து கவலை இல்லை, நிறைய ஆடுகள் இருக்குது. கழுதைகளையோ ஒட்டகங்களை குறித்து கவலை கிடையாது, நிறைய இருக்குது. வேலைக்காரர்களை குறித்து கவலை இல்லை, எல்லாம் இருக்குது. பணத்தை குறித்து கவலை கிடையாது, எல்லாம் இருக்கிறது. சரீர சுகத்தை குறித்து கவலை கிடையாது, நான் அந்த முதிர் வயதில் ஆரோக்கியமாக இருக்கிறேன். ஆனா ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொன்னா அவருடைய முகம் சுருங்கி போய்விடும். ஒரே ஒரு காரியத்தை நினைச்சா மட்டும் அவர் முகத்துல கவலை வந்துரும். அது என்னன்னா, சாராளுக்கு குழந்தை கிடையாது. அப்ப எல்லாவற்றும் அவர் திருப்தியா இருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட காரியத்துல அவரால் திருப்தியா இருக்க முடியவில்லை. அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, புன்னகை என்கிற ஈசாக்கை உனக்கு நான் கொடுக்கிறேன். கரங்குளித்து அலையில சொல்லுங்க. ஈசாக்கு அப்படின்னா புன்னகை அப்படின்னு அர்த்தம். ஐயா, இந்த விஷயத்துல மட்டும் உனக்கு சிரிப்பு இல்லை, அடிக்கடி உன்னை வேதனைப்படுத்துகிறது, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இப்ப பாருங்க, ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆதியாகமம் 21:2.
ஆபிரகாம் முதிர்வயதாயிருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள்.
தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அல்லேலூயா. எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கலாம். தேவன் ஒரு காலத்தை குறித்திருந்தார். இன்னைக்கு நம்முடைய காலத்துக்காக நம்ம அவசரப்படுகிறோம், நான் சொன்ன நேரத்துல தர வேண்டும் என்று சொல்லி. ஆனால் தேவன் ஒரு காலத்தை குறித்திருந்தார். எண்ணாகமம் 23:19.
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா?
மனமாற அவர் மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அப்படின்னா அவர் சொன்னால் அதை செய்வார். கரங்களுக்கு அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப வயோதிப காலத்திலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் சரி, சாத்தியக்கூறு இல்லாவிட்டாலும் என் ஆண்டவர் தாம் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுகிறார். அது முதிர் வயதா இருந்தாலும் சரி, முதிர் வயதா இருந்தாலும் சரி, அது கற்பம் செத்து போனாலும் சரி, கிழவி கிழமைன்னு மற்றவங்க சொல்லக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் சரி, அந்த நேரத்திலும் என் ஆண்டவரால் தாம் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற முடியும். வேதத்தை ஏன் திரும்ப திரும்ப நம்ம சில காரியங்களை தியானிக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் இதையெல்லாம் நமக்கு திருஷ்டாந்தங்களா எழுதி வைத்திருக்கிறாராம். திருஷ்டாந்தங்களா இந்த வார்த்தைகளினாலே ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள் என்று வேதம் சொல்லுங்க. இந்த வார்த்தை தான் நம்மளை தேற்றணும். இந்த வார்த்தை நமக்கு ஆறுதலை கொடுக்கணும். இந்த வார்த்தை நமக்கு உற்சாகத்தை பலனை ஆண்டவர் கொடுக்கணும். தாம் சொன்னதை அவர் செய்யாதிருக்கக்கூடிய தெய்வம் அல்ல. தாம் சொன்ன வார்த்தைகளை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுகிற தெய்வம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு நாள் பொய் சொல்ல தேவன் மனுஷன் அல்ல, மனம் மாறாவர் மனு புத்திரனும் அல்ல.
அப்படி ஆச்சரியமான அற்புதமான தெய்வம் நம்முடைய ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமான தெய்வத்துக்கு ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இரண்டாவது 1 நாளாகமத்தின் புத்தகம் 17வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க. 1 நாளாகமம் 17:12.
அவன் எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவான், அவன் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன்.
தாவீதுக்கு வந்து ஒரு ஆசை என்னன்னா, நான் ஆண்டவருக்கு ஒரு ஆலயத்தை கட்டணும், நான் கர்த்தருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டணும். சந்திக்குன்னு தெரியாது, என் பின்னுள்ள ஜனங்கள் ஆண்டுடைய ஆலயத்தை நேசிப்பார்களா என்று தெரியாது. ஆனால் நானே நிறைய பேருக்கு அப்படியே ஒரு வாஞ்சை இருக்கும் பாத்தீங்களா. நான் ஊழியத்தின் பால எனக்கெல்லாம் நிறைய ஆசை இருக்குது, ஊழியத்தில் அதை பண்ணணும் இதை பண்ணணும். சில காரியத்தை ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே ஒருவேளை உம்முடைய வருகை தாமதிக்கும் என்று சொன்னால் பின்னால் உள்ள காலத்துல அந்த ஊழியங்கள் என்ன செய்யணும், நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த பின்னால் உள்ள காலமாக சமாதானமான ஊழியமாய் ஆசீர்வதிக்கப்பட்ட ஊழியமாய் இந்த ஊழியம் நடக்கணும் ஆண்டவரே. தாவீதுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவன் காலம் ஃபுல்லா யுத்தத்திலேயே போயிட்டு, ரத்தம் சிந்தத்திலே போயிட்டு. நான் கூட என் ஊழியத்துல அதான் ஒரே யுத்தம் தான், காரியங்களை சீர்படுத்தலையும் சரிப்படுத்தலையுமே காலங்கள் ஓடிட்டு வருஷ கணக்கா எவ்வளோ காரியங்களை செய்து எவ்வளோ நிறைவேற்ற ஆண்டவர் அவ்வளோ தருணத்தை கொடுத்தாலும் யுத்தத்திலே என்ன செய்ய போராட்டத்திலே வாழ்க்கை போயிட்டுது. அப்ப நினைப்பேன், இந்த எதிர்கால இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையிலாவது ஆண்டவரே எனக்கு அடுத்த ஒரு வாலிபர் கூட்டம் எழும்புது, அவருடைய நாட்களிலாக இந்த ஊழியங்கள் நாங்கள் விரும்புகிறபடி நம்ம தேசத்துல நடக்க வேண்டும். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப அந்த வாஞ்சையை குறித்து ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அவன் எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவான். 2 நாளாகமத்தின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறது, தேவன் சொன்ன தீர்க்கதரிசனப்படி அந்த சாலமோன் தேவனுடைய ஆலயத்தை கட்ட ஆரம்பித்து விட்டான். இப்போ 2 நாளாகமத்தின் புத்தகம் 6வது அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 2 நாளாகமம் 6:15.
தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியானுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர். உம்முடைய வாக்கினால் அதை சொன்னீர், உம்முடைய கரத்தினால் அதை இந்நாளில் இருக்கிறபடி நிறைவேற்றினீர்.
அவர் சொல்ல, உம்முடைய வார்த்தையினால் எங்க அப்பாவுக்கு நீர் வாக்குத்தத்தம் கொடுத்தீர் ஆண்டவரே, என் உம்முடைய கரத்தினால் என்னுடைய வாழ்க்கையில அதை நிறைவேற்றி விட்டீர். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? என் தகப்பனிடத்திலே சொன்னீர் ஆண்டவரே, எங்க அப்பாவுக்கு நீர் வாக்குத்தத்தம் பண்ணினீர். எங்க அப்பாவுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி பல வருடங்களுக்கு பிறகு என்னுடைய கண்களினால் அதை காணும்படி செய்து தேவரீர் உம்முடைய வார்த்தையினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினீர். நம்முடைய வாழ்க்கையில அப்படித்தான் வாக்குத்தத்தங்கள் பண்ணின தேவன் உண்மையுள்ளவர், அவர் ஏற்ற காலத்தில் நிறைவேற்றுவார். எனக்கு விசுவாசம் இருக்கிறது, என் வாழ்க்கையில வாக்குத்தத்தம் சொல்லி அழைத்த தேவன் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல. எல்லாமே எதிராக போனாலும், சூழ்நிலைகள் பாதகமாக தோன்றினாலும், யோர்தானின் வெள்ளம் புரண்டு வந்தாலும், செங்கடல் அலை கொந்தளித்தாலும், எரிகோ தடுத்து நின்றாலும், கோலியாத் வந்தாலும், பார்வோன் வந்தாலும், யார் வந்தாலும் சரி, என் ஆண்டவர் தாம் சொன்ன காரியத்தை நிறைவேற்றுவார்.
அவருக்கு இதெல்லாம் சாதாரண காரியம். மலைகள் விலகி விடுமாம், குன்றுகள் அகன்று விடுமாம், பாதைகள் எல்லாம் செவ்வையா இருக்குமா. நம்ம தூரத்திலிருந்து பார்க்கும்போது மேடும் பள்ளமுமா இருக்கும். ஆனா நம்ம பக்கத்துல வந்து பார்த்தா அதெல்லாம் சமமா இருக்கும். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றி இருப்பார். அல்லேலூயா. இன்னும் மூன்றாவது ஒரு மனுஷனை குறித்து பார்க்கிறோம். ஆதியாகமத்தின் புத்தகம் 28வது அதிகாரம் 15ஆம் வசனம். ஆதியாகமம் 28:15.
நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வரப்பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். யாக்கோபுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். யாக்கோபு ஒரு கோலும் கையுமாய் இந்த தேசத்தை விட்டு போகிறான். ஈசாக்கை விட்டு அவன் செய்த ஒரு தவறு நிமித்தம், அவன் ஒரு குறுக்கு வழியில அண்ணனை ஏமாற்றின நிமித்தம் அவன் கொலை செய்து விடுவான் என்று சொல்லி பயந்து போய் அவன் ஓடுகிறான். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை பாருங்க, ஆண்டவர் அவனை கூப்பிடுகிறார். கூப்பிட்டு சொல்கிறார், ஐயோ நான் ஓடி போறேன், திரும்ப இங்க வர முடியுமா? திரும்ப வர முடியுமா? நான் எப்படி திரும்ப வருவேன்? என் அண்ணன் என்னை கொண்டு போடுவான்னு சொல்லி பயத்தோட போகிறான். உலகில் நின்று திரும்பி பார்த்து பெருமூச்சு, ஐயோ இந்த மலைகளை நான் பார்க்க முடியாது, இந்த ஆறுகளை பார்க்க முடியாது, எங்க அப்பா வீட்டை பார்க்க முடியாது, நான் இளவயது நாட்களில் சுற்றி திரிந்த இந்த இடங்களை எல்லாம் நான் பார்க்க முடியாது, நான் ஓடுகிறேன், உயிர் தப்பிக்க ஓடி போகிறேன், என் அண்ணன் பார்த்தா கொன்று விடுவான். ஆனா கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன். அல்லேலூயா. நமக்கெல்லாம் தெரியும், அவன் திரும்பி வர பண்ணினார் ஆண்டவர். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களை வேதம் சொல்கிறது. 2 பரிவாரங்களோடு அவன் திரும்பி வருகிறான், 2 கூட்டங்களோடு திரும்பி வருகிறான், 11 பிள்ளைகளோடு அவன் திரும்பி வருகிறான், எல்லா கூட்டத்தோடு அவன் திரும்பி வருகிறான். அங்க வரும்போது வழியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏசா 400 பேரோடு கூட எதிர்கொண்டு வருகிறான். ஏசாவுடைய சுபாவம் இவனுக்கு தெரியும். அவன் முரட்டு குணம் உள்ளவன், கோபக்காரன், இவனை கொன்று விடுவான். அவன் பயத்தோடு தேவ சமத்துல ஜெபிக்கிறான், ஆண்டவர் சமத்துல ஜெபிக்கிறான். அந்த நேரத்துல அவன் ஜெபம் பண்ணிருப்பான், ஆண்டவரே நீங்க தானே சொன்னீங்க இந்த இடத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி, நீங்க தானே திரும்பி வர பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்க, நீங்க தானே லாபானுடைய வீட்டுல வச்சு என்னை போன்னு சொன்னீங்க, இந்த வாக்குத்தத்தங்கள் எங்கே என்று சொல்லி யாப்போக்கின் ஆற்றங்கரையில் அவன் உட்கார்ந்து ஜெபிக்கிறான். அப்பொழுது கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். இப்ப அவன் வருகிறான். ஏசா பயங்கரமான கோபத்தோடு ஆங்காரத்தோடு வருகிறான். ஆனா தூரத்துல தம்பியை பார்த்த உடனே அவன் உள்ளம் உருகி விட்டது. அவன் கோவெல்லாம் மறைஞ்சிட்டு, அவனுடைய முரட்டு சுவாபெல்லாம் மறைந்துட்டு. என்னைக்குமே பாருங்க, இந்த கோவக்காரங்களுக்கு ரொம்ப பாசம் இருக்கும். சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அடிக்கிற கைதான் அணைக்கும் அப்படிம்பாங்க. ஏசா முரட்டுத்தனமா அப்படி கோவப்பட்டா கூட தன்னுடைய சகோதரனை பார்த்த உடனே, ஏன்னா அவன் கூட பிறந்த ஒரே ஒருத்தன், இத்தனை வருஷ காலம் பார்க்காம இருந்தான், ஓடி வந்தானா, கழுத்தை கட்டி கொண்டு அழுதானாம். யாக்கோபு கழுதை கட்டி வச்சிருந்தாலும் அவன் கள்ள போய் பார்த்துக்காங்க. அவன் ஒரு சந்தேகம் வந்திருக்கும், கத்திய கத்திய வச்சு குத்திடுவானு எங்க அண்ணன் அடிச்சிருவானோன்னு பயந்தான் இருந்திருக்கே. ஒரு கால் வேற சுளுக்கி போச்சு.
ஆனா ஏசா உண்மையா சொல்கிறார், நான் உனக்கு உதவி செய்கிறேன். 400 பேர் என்கிட்ட இருக்காங்க, உன்கிட்ட கொஞ்சம் ஆட்களை நிறுத்திட்டு போறேன், உனக்கு உதவி செய்வாங்க. எவர்கள் நமக்கு விரோதமாய் வந்தார்களோ அவர்களை ஆண்டவர் நம்முடைய பட்சத்திலே மாற்றுவார். அல்லேலூயா. ஏன்னா அவர் தமக்கு வாக்குத்தத்தம் பண்ணிட்டா அவரை சொந்த சொன்னை நிறைவேற்றுகிற தேவன். ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை செய்வதற்கு முதலீடு தேவை கிடையாது. ஆண்டவர் என்கிட்ட 10 லட்ச ரூபாய் இருந்தா தான் நீர் என்னை ஆசீர்வதிக்க முடியும், அப்பதான் நான் தொழிலை செய்ய முடியும்னு ஆண்டவர்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஒன்றுமில்லாமல் இருந்து உருவாக்குவார். வெறும் கற்பாறை தங்க கட்டிகளை மாற்றக்கூடிய தேவன் என் ஆண்டவர். அல்லேலூயா. வெறும் மண்ணிலிருந்து ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. நம்மகிட்ட இருக்க கொஞ்சத்தை கொண்டு அவர் ஆசீர்வதிப்பார். ஒன்றும் இல்லாவிட்டாலே என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நம்மை உயர்த்துவதும் மேன்மைப்படுத்த என் ஆண்டுடைய கரத்தில் இருக்கிறது. இந்த அக்டோபர் மாதத்துல தேவனுடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில பலிக்கும். அவர் வேதம் சொல்லுகிறது, அவர் வார்த்தையை நான் சொல்லுவேன், அதை நிறைவேறவும் பண்ணுவேன். முழங்கால் படியிடுவோமா? வாக்கு தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதரே, வாக்கு தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதரே, வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம். எல்லாரும் பாடுவோமா? வல்ல ஆவி மாறி ஊற்றுவி. விசுவாசத்தோட இயேசுவே நீ பெரியவர், பெரியவர், இயேசுவே நீ பரிசுத்தர், பரிசுத்தர், இயேசுவே நீ நல்லவர், நல்லவர், இயேசுவே வல்லவர், வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம். வல்ல ஆவி மாறி ஊற்றுவி, உந்தன் வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம். வல்ல ஆவி மாறி ஊற்றுவி. பரலோகத்தின் பிதாவாகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நான் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவேறவும் பண்ணுவேன் என்று சொல்லி இந்த மாதத்திலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. எத்தனையோ பாதகமான சாதகமற்ற சூழ்நிலையிலும் என் ஆண்டவர் தாம் சொன்ன வார்த்தைக்காக வைராக்கியம் கொண்டு அது நினைவில் வைத்து ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்தீர் அப்பா. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணினீர். ஆபிரகாமுக்கு சொன்ன உன் சந்ததியார் சத்துருக்களின் தேசத்திலிருந்து திரும்பி வருவார்கள், 430 வருஷத்துக்கு பிறகு திரும்பி வருவார்கள் என்று சொன்ன ஆண்டவர், ஆண்டவரே யாத்ராகமத்தின் புத்தகத்திலே வாசிக்கிறோம், நீர் அதை நினைவு கூர்ந்தீர் ஆண்டவரே. அவருடைய சத்தத்தை கேட்டீரப்பா. அவளை ஆண்டவரே பலத்த கையோடு ஓங்கிய புயத்தோடு திரும்பி வரப்பண்ணினீர் ஆண்டவரே. உம்முடைய வாக்குத்தத்தங்களை நீர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறீர். வார்த்தையிலே உண்மையுள்ள தேவனாக இருக்கிறீர். அந்த வார்த்தையை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறீர். வார்த்தையை நிறைவேற்றுங்கப்பா. சொன்ன அந்த வார்த்தையை நிறைவேற்றுங்க தகப்பனே. தாம் சொந்த காரியத்தை நிறைவேற்றுங்கப்பா.
ஆண்டவருடைய வல்லமை, கிருபை, ஆசீர்வாதம் எங்களை தாங்கட்டும். ஆண்டவருடைய உன்னதமான நல்ல நாமம் எங்கள் மத்தியிலே மகிமைப்படட்டும். தேவனுடைய பரிசுத்தமுள்ள கிருபையின் அபிஷேகத்தின் நாமம் எங்கள் மத்தியிலே மகிமைப்படட்டும். கர்த்தாவே, நீ பெரிய காரியம் வந்திருக்க எல்லாரையும் ஆசீர்வதி, சபையை ஆசீர்வதி, இந்த மாத்தின் ஊழியங்களே ஆசீர்வதி. எல்லாவற்றையும் தேவக்கரம் எங்களோடு இருக்கட்டும், தொடர்ந்து நடத்தும். எல்லா துதிகன மகிமையை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய பரிசுத்த நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.